மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற வழியில் வந்து ரோட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் தோட்டம் இருந்துச்சு. பார்க்கணுன்னு சொன்னோம். சாரு ரெண்டு பேர் இருந்தாங்க, ஆர்மி சார். அவங்க நம்மளை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்து இந்த ஆப்பிள் தோட்டத்தை பார்க்க வைக்கிறாங்க. சூப்பராக இருக்குது மக்களே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே ஆப்பிள் தோட்டம் தான். எப்படி வளைஞ்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ கைஸ், இங்கே பாருங்கள் மக்களே, ஆப்பிள் தோட்டத்தை ஃபஸ்ட் டைம் ஆப்பிள் பார்த்துட்டோம். சூப்பராக இருக்குது. இது இந்த மா இந்த இந்த இது ஃபுல்லாகவே ஆப்பிள் தான் மக்களே. எங்கே பார்த்தாலும் அது முளைச்சிருக்கு. பச்சை ஆப்பிள் இருக்குது, எல்லா ஆப்பிளுமே நிறைய ஆப்பிள் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்க தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருந்தோம். ரெட் ரெட்டிஷான ஆப்பிள் கூட இருக்குது இங்கே. இது வந்து பச்சை ஆப்பிள் கைஸ். இது வந்து சிகப்பு கலரு. என்னமோ தொங்குது மக்களே, காய்ச்சி காய்ச்சி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்த்தது மக்களே. அந்த ஆர்மி சார் வந்து ரெண்டு பேரும் துப்பாக்கி ஏந்தி நம்மளை வந்து பாதுகாத்து கூட்டி வந்திருக்காங்க. சாப்பிட்லாம் போல் இருக்குது, பறிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க போகலாம். ஆப்பிள் ஃபுல்லாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு மக்களே, ஃபுல் ஆப்பிள். கைஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே இந்த ஆப்பிளை பார்த்ததுக்கு. நம்ம ஆர்மி சார்ஸ் ரெண்டு பேரும் நமக்கு வந்து பாதுகாப்புக்கு கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க. தோட்டத்துக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு. கைஸ்
वही उसीलिए आया वो लड़का, बोलता कुछ मैं पता पहले होना चाहिए कौन तैयार है।
பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டோம் ஃபஸ்ட்டு. ரோட்டு ஓரத்தில் ஆப்பிள் மரம் இருந்துச்சு, இதை போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு, ஏன்னா சேஃப்டி வந்து முன்னாடி ஒரு ஆர்மி பின்னாடி ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வந்து ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போய் காமிச்சு, திடீர்னு தோட்டத்துக்காரர் வந்து கேட்டுட்டு இருந்தார் என்ன அப்படின்னு. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் கொடுத்தாங்க, பொண்ணு கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஆப்பிள் சாப்பிட்டோம், கோல்டன் ஆப்பிள். ப்ளூபெரிலாம் வீட்டோட வேலி இருக்குமா, வீட்டு வேலி இருக்குல்ல, அது ஓரத்தில் சும்மா நட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து ப்ளூபெரி காய்ச்சி வந்துருக்கு. ஆனால் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோ கிடைக்காது.
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு ப்ளூபெரி.
நம்ம ஊர்ல ப்ளூபெர்ரி எல்லாம் பார்த்ததே இல்ல மக்களே.
பார்த்ததே இல்லை மக்களே. இங்கே
இங்க வந்தோடனே இது என்ன, நான் போன்ல பார்த்த ஞாபகத்துல இது என்னடா
இங்கே பாருங்க, கீழே கீழே பாருங்க. இல்லை பேசிக் கைஸ் பார்த்தீங்கன்னா
என்னடா வேட்டி அவன் போடுறேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ட்ரீ இருக்குது. சரி, இது வந்து மாதுளம்பழம். வீட்டு வீட்டுக்கு ஆப்பிள் பழம், மாதுளம்பழம், ஏதோ ஒரு பீச் அங்கே பீச்சுன்னு வந்து ஒரு பழம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ப்ளூபெர்ரி, இது மாதிரி தான் இந்த ஊர் ஃபுல்லாகவே வீடுகளில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் தோட்டத்துலேயும் வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு Kashmir.
How many subscribers?
Sixteen K. Yeah, hi, nice to meeting you. Yeah, I am from Chennai. Chennai. Thank you brother. You video, what is your name?
My name is Akif.
Okay, my name is Arun. Nice to meeting you. Kashmir is very nice brother. Guys பார்த்தீங்கன்னா இங்கே தான் பெட்ரோல் போட்டோம். பெட்ரோல் போட்டு ரீஃப்ரெஷ் ஆகலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாமே விளைஞ்சிருக்கு. அது இல்லாமல் ரோஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது மக்களே. இங்கே இந்த புல்வெளியில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ரோஸு. சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி மக்களே, இங்கேருந்து பகல்காம் கிளம்பலாம். இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்ரு பகல்காமில் போயிட்டு சுற்றி காமிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கிளம்பி
கைஸ் கைஸ் வணக்கம்.
அவங்க அம்மாவா இருந்தா நீ நீ இங்க இருந்து பேகம் போகும்போது உன்னை போட்டுருவாங்க.
கைஸ் வணக்கம் மக்களே. இப்போ காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா பகல்காம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. அங்கே குளிக்கலான்னு சொன்னாங்க மக்கள். சரி போய்ட்டு குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நம்ம பைக்கை இங்கே நிறுத்திட்டோம். சூப்பராக இருக்குது மக்களே இந்த இடம். இங்கே தான் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு ரெடியாகி பகல்காம் போகலாம். அங்கே போயிட்டு பகல்காமில் நைட் ஸ்டே பண்ணி அங்கே உள்ள டூரிஸ்ட் பிளேஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து ஸ்ரீநகர் போகிறோம். ஸ்ரீநகர் போயிட்டு குல்மார்க், சோன்மார்க் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிற மக்களே. வாங்க போகலாம், பயணம் போகலாம். கைஸ் பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது. அற்புதமான இந்த நதியில் தான் குளிக்க போகிறோம். பகல்காம் போகிற வழியில் இருக்குது இந்த ஆறு. சுற்றியும் மலை தான். வாங்க இங்கேருந்து குளிச்சுட்டு கிளம்பலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க. நமக்காக போயிட்டு அங்கிட்டு கடந்து எங்கிட்ட ஒரு தோப்புக்குள்ள வந்து இப்போ ஆப்பிள் பிடிக்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க மக்களே. Thank you brothers, bye. Nice to meeting you, bye. Take your cycle cycle. Yeah, bye. <laughs>
அருண்.
கைஸ் மக்களே வணக்கம். இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அங்கே பறிச்சோம்ல, ஆர்மி ஆஃபீஸர் நம்மளை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்களே, இது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் அது கிடையாது. இந்த நம்ம குளிக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேப் தெரியுதா, இதுதான் பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மரம் இருக்குது அங்கே தோப்பு. அங்கே அந்த சிங்கு பசங்க குளிச்சாங்களா, அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க போய் பறிச்சு வந்து கொடுத்தாங்க. ஒரு பத்து ஆப்பிள் கிட்ட பேக்கில் வச்சிட்டோம். இந்த இங்கே தான் நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம். இந்த ஆற்று பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் இருக்குல்ல, இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இந்த நீங்கள் பார்க்குறதுலாம் வால்நட்டு மரம், ஃபுல்லாகவே வால்நட் நிறையா இருக்குது. அந்த ப சிங்கு பசங்களோட வீடு இந்த இங்கே தான் இருக்குது. அவன் வந்து குளிச்சுட்டு டியூஷன் போயிட்டானா, டியூஷன் போயிட்டேன் அப்படின்னு சொன்னான். இப்போ நம்ம நறுக்கி சாப்பிட்லாம், கத்தி வச்சுருக்கோம். டியூஷன் போயிட்டானா, நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் வந்துடுவோம், ஆறு மணிக்கு வந்துடுவோம், நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வால்நட்டு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி வாங்க வெயிட் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, ப்ளீஸ். துவைக்க போகிறாங்க மக்களே, வாங்க சாப்பிட்லாம். கத்தி வச்சுருக்கேன், நறுக்கி சாப்பிட்லான்னு பார்த்தேன். சரி வாங்க போய் சாப்பிடலாம். பயங்கரமாக இனிக்குது மக்களே, ரொம்ப ஸ்வீட்டாக நல்ல மாவு மாதிரி நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது சாப்பிட. குளிக்கவும் நல்லா மைண்ட் ரீஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உடம்புல இந்த வலியெல்லாம் போயிடுச்சு. கைஸ் இந்த ஓடுற நதியோட இந்த ஆப்பிளை சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. வெரி டெலிஷியஸ் மக்களே காஷ்மீரி ஆப்பிள். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பிடிங்கி சாப்பிட்லாம். காஷ்மீர் பூராவே ஆப்பிள் மரம் தான் இருக்குது. வால்நட்டு, பாதாம் பருப்பு நிறையா இருக்குது மக்களே. நம்மளாம் ஊரில் ஆப்பிள் நான் வாங்கணும்னா அப்படியே யோசிப்பேன். ஒரு கிலோ வாங்கினா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. இங்கே வந்து இது வரையும் ஒரு ரெண்டு கிலோ ஆப்பிள் சாப்பிட்ருப்போம். இன்னும் ஒரு ரெண்டு கிலோ பேக்கில் இருக்குது. பூரா இங்கே போகிற வரையும் ஒரு பத்து நாளைக்கு ஆப்பிள் பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும் மக்களே. Thank you. Guys ட்ரெஸ்லாம் காஞ்சிருச்சு. ஸோ இங்கேருந்து எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம் மக்களே. போயிட்டு டென்ட்டு போடலாம். மணி ஒரு அஞ்சரை ஆயிடுச்சு. டென்ட்டு போன நைட்டு சாப்பாடுக்கு ஏதாவது ரெடி பண்ணிட்டு Tent போட்டு தூங்கினா நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு பகல்கம் போகிறோம். பைசன் வேலி அங்கே ரீசெண்டாக அங்கே இது நடந்துச்சு பார்த்தீங்களா, அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே ரெண்டு மூணு இடம் இருக்குது, எல்லாம் பார்த்து அங்கேருந்து ஸ்ரீநகர் போகலாம் மக்களே. ஸ்ரீநகரில் வந்து ஸ்ரீநகர் ரீச் ஆகிட்டு அங்கே ஒரு ரூம் போகலாம். அங்கே போய்ட்டு என்ன பிளான் தெரில. ஸ்ரீநகர் போயிட்டு அங்கேருந்து குல்மார்க் சோன்மார்க்லாம் பார்த்து நம்ம கார்கில் வழியாக லடாக் போகிறோம். ஒன் நிமிஷம் வாட்ச் பண்ணுங்க மக்களே. Thank you for supporting. நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா டென்ட்டு போட்டு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க வந்து இங்கே காஷ்மீர் மக்கள் தான். அவங்க ஏதோ து துணி துவைச்சிட்டு அந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட போய் பார்த்தோம்.
ஏன்டா வேஸ்ட் பண்ற?
காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
Is today not eating.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காஷ்மீரில் புதுக்கோட்டையிலேருந்து காஷ்மீர் பைக்லேயே பைக்லேயே வந்திருக்கோம்.
Yesterday night
காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா பகல்கம் சுற்றி பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். போகிற வழியில் this பேக்கில் இருக்குது.
போன ஏன் ஃபோனுங்க
This place name
குட்மடா.
Gurmada. குர்மடாங்கிற ஒரு ஊரில் வந்து டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணதுக்காக வந்தோம். பிரதர் அவங்க எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஆப்பிள் தோட்டம் இருக்குது. சரி அதை போய் பார்க்கலாம், ஆப்பிள் எப்படிலாம் வளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. We can move now.
Oh, yeah, yeah.
Okay, yeah, come. You you take videos. You speak something about anything about this Kashmir.
I Kashmir is very beautiful place.
You
Kashmir, you can visit one time only Kashmir.
you go. You you also join join video.
You will you will join join the video. You can say something.
Ba, which time which time is uh, very suitable for apple? Which month? Yeah, it's it's oh yeah, it's recording.
Yes, yes. Here is Apple Apple Store.
No?
Here is Apple Store.
No.
Now will come. I will visit the Apple Store. It is not not opened.
Yes, yes. Uh, stop. மக்களே பார்த்தீங்கன்னா பய கேட்டு திறக்கல, ஆனால் அவன் ஏறி அந்த பையன் வந்து நான் திறந்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள கம்பியில் கால் வச்சு. Yeah, you speak. No no, you speak. Yeah
This is not accidented. Accident no.
yeah,
He is my brother.
<laughs>
No, we.
you see that guy. Yeah, very safe, very safe,
Mm, this is very safe.
safe, safe. You safe.
Okay okay.
Monkey is coming.
Oh monkey.
Monkey.
Oh this place tent?
This place. Then no, no, no problem, no problem.
No tent. Oh okay okay. Yeah I can. மக்களே இங்கே குரங்கெலாம் நிறைய வரும்னு சொல்கிறேன்.
It's walnut.
Yeah this is walnut.
Walnut, walnut tree.
Yeah
We can.
hmm okay okay. ஏறி பறிச்சு தரேண்ணா. அதுவும் வால்நட்டு பறிச்சு தரேன்னு சொல்லியிருக்கான்.
மக்களே, நம்ம இருக்கிற
யா this is இது வால்நட்டு மரம் மக்களே. நிறையா வால்நட் இருக்குங்க.
This is all like
Yeah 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 very danger.
This is very dangerous.
Yeah மக்களே நான் வேறு ஃபேண்ட் போடாமல் வந்துட்டேன். இங்கே பூரா செந்தட்டியாக இருக்குது, கால் பூரா அரிக்குது.
Here is apples.
Yeah oh my god, this this is very very
Can can I?
Soil. This is soil.
Soil, soil.
so this
Please, please, come side.
oh
No, kadanalai.
செந்தட்டிலே போயிட்டு வரியா?
No, हाँ ऐसे से करो,
Give me, give.
பூராமே செந்தட்டி தான். இது பூரா
ऐसे करो, ऐसे ऐसे।
ऐसे ऐसे करो ऐसे.
என்ன நினைச்ச அருண் பாண்டி?
ஆ
இது பூரா என்ன நினைச்ச?
எது பூரா?
இது பூராமே செந்தட்டி தான்.
ஆமாம்.
वो कुछ.
ஆ
इसको वो करना।
கழட்டி கழட்டி கொடுக்குறாங்களா?
Apply, apply the, apply the,
अभी आखिर से
ஆ Oh my God, எரியுதுடி
apply the soil. Apply the soil. Come, come, come.
आखिर से लाइन रहती।
மக்களே. அவங்க தான் போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பூரா செந்தட்டியாக இருக்குது Apples.
Come, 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 please come. I will, I will
ஐயோ apple பிடுங்கிட்டு இங்கே வந்ததுக்கு செந்தட்டியை விட்டு போகிறாங்களே.
start to apples.
Oh my god, I see. Yeah I can see you. Yeah you see. மக்களே ஆப்பிள் மரத்துக்கு வந்துட்டோம். ஃபுல் ஆஃப் ஆப்பிள் மக்களே. எவ்வளோ? Yeah
You eat the apple.
this is மக்கள்.
This is not applied.
Okay okay.
Eat the apple. Apple.
No touch it.
Yeah மக்களே இந்த மரம் ஃபுல்லாக ஆப்பிளாக இருக்குது மக்களே.
No touch, no touch.
இது this இது ஃபுல்லாக பச்சை apple.
Apple. You see apple.
This is green apple. Please explain the difference.
Golden apple.
This is golden apple.
Please explain this.
This is golden apple.
Okay, this one is
This one is delicious.
Delicious,
delicious apple.
Yes, yes.
Oh guys, இது வந்து டெலிசியஸ் ஆப்பிளா, இது வந்து கோல்டன் ஆப்பிளா மக்களே.
Delicious apple. Golden apple.
You can eat, you can eat.
That's perhaps you market
<laughs> Very nice. You can eat one.
Delicious.
Yeah very delicious. Yeah I can eat one. மக்களே நம்மளும் ஒன்று பிடிங்கி சாப்பிடலாம் apple. Bhaiya you eat.
Washing, washing.
Washing eating.
No, no, eat, eat. I na kidi aja na kidi dwa.
<laughs>
I na kidi.
ஓ ரொம்ப சூப்பராக இருக்கு மக்களே இந்த ஆப்பிள்.
Sand.
அப்படின்னு சொல்லிட்டு.
This is your phone?
Yeah, yes. Mother is calling?
No, no. Chota, chota.
Yeah. Brother, you like apples?
Chota, chota. Yeah, yeah, yeah.
You can speak something.
I will I will start to.
Sweet, sweet.
Yeah.
Very sweet and beautiful.
Please, please come come.
Yeah. Yeah. மக்களே, நல்லா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? வா போகலாம். இங்கே பாருங்க ஆப்பிள. I can eat now this.
You can eat. You
Mm.
<laughs> This is very sweet boy. This is C two, C two here.
Come.
This is apples. Touch. I will, I will go again.
This full of apple.
This is light rapper.
Light apple?
Light.
Nam, nam, apple nam. Religious.
No, no. This is
Golden.
no, no. This is yes,
This is golden?
This is
yes. This is small.
Oh. Oh.
this is red.
Small golden. This is yeah.
You will come here.
I can short videos.
अभी Arun Bhutarchi.
Oh no, Nobi, come.
Yeah, I will speak.
Speak.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் ட்ரீயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மரம் மரம் ஃபுல்லாகவே ஆப்பிளாக இருக்குது.
Please take it.
எங்கே பார்த்தாலும் ஆப்பிள் தான் மக்களே. ஆப்பிளுக்கு பஞ்சமே இல்லை. வந்ததுலேருந்து பிடுங்கி தின்னுக்கிட்டே இருக்கேன் ஆப்பிளாக. My God, இந்த தோட்டம் ஃபுல்லாகவே ஆப்பிளாக இருக்குது.
Okay, I I can record it.
You yeah you can see my phone now. Wait, I can take one video in phone. Yeah. மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. இவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் டென்ட் போட்டிருக்கோம் இன்றைக்கி. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு ஓடிட்டுருக்கு. அவங்களோட ஆப்பிள் தோட்டத்தை வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க அப்பளோட ஃப்ரெண்டோட தோட்டமாக வீடு பக்கத்துலேயே இருக்குது. ஃபுல்லாகவே ஆப்பிள் தான் மக்களே. இங்கே எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இதுதான் சீசனு. செப்டம்பர் மாதத்துலலாம் பிடுங்கிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குங்க பச்சை ஆப்பிள். ஓகே, இந்த இது வந்து பச்சை apple.
They cannot zo- they cannot zoom it.
Okay
ஏய்,
Zoom it.
okay we can
என்னை ஒரு இது கூட எடுக்க விட மாட்டியாடா நீ?
we can
It is by us bike job. Key. This is my brother. This is this is this is my brother Kia. Who is?
Cut one.
Plum peach peach.
Peach.
This
Can you see?
Yeah. Come, come. This is this is dry, dry. This is crow. Mm, crow. <laughs> Oh, yaar.
ओ एक और गया।
Bhaiya, come, come, please come. Here is dogs. Very types of species of dogs.
Guys, apple Apple வந்து பிடிங்கிட்டு வந்துட்டோம்.
Bub.
நம்ம இங்கே தான் டென்ட்டு போட்டிருக்கோம் மக்கள். தூங்கிறதுக்கு. இது ஃபுல்லாகவே walnut trees. These are walnut trees.
Okay. Anantnag, in Anantnag. Anantnag. Hey.
Arun.
ஆ, இதான் உங்கள் வீடு. வேறு எதையோ நோண்டிக்கிட்டே இருக்கானே.
You will get.
Guys பார்த்தீங்கன்னா இங்கே தான் tent போட்டிருக்கோம்.
Here is
இதான் அவங்க வீடு. இங்கே நிறைய வீடு இருக்குது பக்கத்தில் பக்கத்தில். எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே இந்த இப்போ நம்ம மரத்துக்கு மலைக்கு தலைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதான் வால்நட்டு மரம். இங்கே ரொம்ப கம்மி தாங்க வால்நட்லாம். ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் வால்நட்டாக கிடக்கு. நம்ம பொறுக்கி சாப்பிட்லாம். நாளைக்கு தான் பொறுக்கணும். இப்போ கொசு அதிகமாக இருக்கனால இது இது பற்ற வைக்க சொல்கிறாங்க. பற்ற வச்சா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு போட போகிறோம். வாங்க. It's recording, it's recording. Yeah yeah start recording.
recording.
Yeah மக்களே பார்த்தீங்கன்னா இங்கே fire camp, you saw fire camp.
भैया
மக்களே ஃபயர் கேம்ப் போட்டோம். ஏன்னா கொசு அதிகமாக இருக்குது. சரி, இங்கே நம்ம கைத்தை வந்து நட்டு கட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கோம் மக்களே.
भाई मत कर यार, इसको लगी हुई है, रोएगी।
போரு
हमारे देख तेरा वीडियो बन रही है।
मार खा जाएगा, जितने खाएगा इतने ना मेरे
प्लीज भैया प्लीज टेक टेक भैया। No no. <laughs> This is
पतंग गरीब हुई बेचारे।
Amrit, my Amrit cheese.
मार खा जाएगा, थप्पड़ खा जाएगा।
अरे यूट्यूब तो कैसे?
नहीं मैंने ये तू रखेगा, तू रखेगा करी
ए हे ए मेरी अरे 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 <laughs> आ गया आ गया आ गया। अरे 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 अरे
டேக் டேக் டேக்.
मैं बात
कौन है तू?
ஆ
आई।
ஏன் நல்லா வந்து டேஸ்ட்டு பார்த்துமா, ஆனால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தோட தோட மாலும். ஏ அவங்க எதை கொண்டாடுறாங்க எரிக்கிறதுக்கு?
ओ मेरी Johnny Johnny Johnny
She's name, she's name name
This is name Evelyn.
Alvin
Evelyn. Hi
Yeah.
वो भी
Evelyn. Evelyn.
This is my home.
आता
I will start to our place. Here is our place. Here, here Bhaiya parking his bike. Say to Bhaiya. Bhaiya, I will go.
Yeah, okay. Where are you now?
Food, food. No.
Yeah.
Chalo.
How much food?
कैसे इंग्लिश आती है?
How the
और तुझे कैसे इंग्लिश आती है?
How much food?
how much food?
और तूने कहाँ से निकली है?
Can two two or three plates. Huh.
மக்களே, வெயிட் ஒன் மினிட். இங்கே தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
No, no, I I will take video.
Yeah
I will take the video.
क्यों इसका छोड़ के?
Hey, hey, Didi, you're playing very well. Very well playing.
Thank you.
Going. Oi, Nobel gachi. Az juling yur. Tallan ganan. Kuskal. Satekal.
okay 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 how how okay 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 it's okay it's enough to.
Zero nine. No, no, no.
கடிச்சு கடிச்சு கை கால் தான் வீங்குது.
மக்களே பார்த்தீங்கன்னா நானும் ஐசாவும் இன்னைக்கு கைஸ் டென்ட் போட்டு தங்கியிருக்கோம்.
நான் அதே சொன்னேன்.
ஏன்னா பகல்கம் பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இங்கே குளித்தோம்ல மதியானம், அங்கேயே டென்ட் போட்டு தங்கிட்டோம். மக்களே இங்கே வேறு கரடி வரும்னு சொல்கிறாங்க இந்த வீட்டுக்காரங்களாம், பயமாக வேறு இருக்குது. பக்கத்துலேயே ஆப்பிள் தோட்டம் இருக்குது, அதை பிடுங்கி சாப்பிட அந்த ஆற்றுக்குள்ளே மீனை வந்து பிடிச்சி சாப்பிடுமா கரடி. ஆமாம், இந்த சீசனில் வராதுன்னு இந்த சின்ன பசங்க பேசிக்கிட்டு இங்கே போட்டோம். இது எப்படி தூங்க போகிறோன்னு தெரில, பார்க்கலாம். இல்லை விடிய விடிய சிவராத்திரியான்னு தெரில.
இதை விட சிவராத்திரியா இருந்தாலும் பரவாயில்ல மக்களே. அஹ் கரடி வந்து இதுல கால் வச்சுச்சுனாவே டென்ட்லாம் சளி சளியா கிழிஞ்சிரும். கரடியோட.